காவேரிக்கு வீட்டு பத்திரத்தை கிஃப்டாக கொடுத்துருந்தா செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணி தருவீங்க. தாத்தா பிஸ்னஸ்லாம் நீ தான் பார்த்துக்கணும் விஜய்ன்னு சொல்லவும் விஜய் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, ஏற்கனவே பாட்டி நம்ம காசு மேலே ஆசைப்பட்டு தான் விஜயை வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி காவேரி குடும்பத்தை தப்பாக நினச்சிட்ருக்காங்க. இதில் வேறு இன்னும் இந்த பொறுப்பெல்லாம் ஏற்றுக்கிட்டேன்னா இன்னும் அவங்க குடும்பத்தை தப்பாக நினைப்பாங்க. அதனால் இப்போதைக்கு நம்ம அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாத்தாவும் பாட்டியும் செம்மையாக பிளான் பண்ணுறாங்க. காவேரிக்கு வளைகாப்பு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்கிறாரு, வளைகாப்புலாம் அவங்க அம்மா வீட்டில் தானே போடுவாங்க, நம்ம வீட்லையா போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படி கிடையாது, அவங்க அம்மா வீட்டில் தான் போடுவாங்க, ஆனால் எனக்கு ஆசையாக இருக்குது இங்கே கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு வரையுமே பார்க்குறாங்க. பாட்டி ஆசைப்படுறாங்களேங்க, விட்டுருங்க, அவங்க ஆசைப்படி இங்கேயே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாரதா மாட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லவும் பாட்டி இருந்துட்டு கால் பண்ணுறாங்க. காவேரிக்கு இங்கே கிராண்டாக வளைகாப்பு போடலான் இருக்கோம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் இஷ்டமாக, நீங்கள் இப்போ எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க, வைக்கிறத வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் நாங்கள் எத்தனை தேதின்னு டேட் சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் கிளம்பி வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே இன்றைக்கி தான் வச்சுருக்கோம், வந்துருங்க எல்லோரும்னு சொல்லிட்டாங்க. சரிம்மா நாங்கள் எல்லோரும் வந்துடுறோன்னே பாட்டிட்டெல்லாம் கொடுத்து பாட்டி வந்து பேசுகிறாங்க. கங்கா, யமுனா, பாட்டி, சாரதான்னு எல்லாருமே வந்துடுறாங்க. அந்த மாமி வீடு கூட ஃபங்க்ஷனுக்கு வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒன்று ஒன்றுத்தையும் காவேரிக்கு பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஜுவல்ஸாக இருக்கட்டும், நான் சாரீஸாக இருக்கட்டும், அங்கே வைக்க போகிற திங்ஸாக இருக்கட்டும், ஒன்று ஒன்றுத்தையும் ரொம்ப பார்த்து பார்த்து செய்கிறாங்க. வீடு முழுக்க உள்ள டெக்கரேஷன்ஸ் கூட அவ்வளோ ஒன்று ஒன்றுத்தையும் ரொம்ப அழகாக பார்த்து செய்கிறத பார்த்துட்டு கங்காவுக்கு செம்ம கோவம் வருது. நான் பார்த்தீங்கன்னா ஏற்றியே விடுறாங்க. இங்கே பாருக்கா, ரெண்டு அவள் சந்தோஷமாக இருக்காளாம், அம்மா மூஞ்சில் எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாரு, நான் எங்கேயாவது நம்ம ரெண்டு பேரையும் கண்டுக்கிறாங்களா, நம்ம சொல்லியிருக்கோம் இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கோம், எனக்கு கேஷ் தேவைப்படுது, உனக்கு உன் மாமாவுக்கு கேஷ் தேவைப்படுதுன்னு, ஆனால் அந்த வீட்டை விற்கிறத பற்றி எந்த விஷயமும் ஒன்று கூட பேசலை. இங்கே பாரு, பொண்ணு சந்தோஷமாக இருக்காளாம், அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வீட்டை விற்கிறது, கொடைக்கானல் வீட்டை விற்கிறதெல்லாம் பற்றி பார்த்திங்கன்னா அடுத்த சீக்வன்ஸில் வந்திருக்கு.